தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் உலக குளுக்கோமா வாரம். உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு மார்ச் பத்து முதல் பதினைந்து வரை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது குளுக்கோமா நோய் குறித்து பொதுமக்களுக்கு தகவல் வழங்கி கண் பராமரிப்பின் முக்கியத்துவம் விளக்கப்பட்டது. பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய மருத்துவமனையின் மருத்துவர் இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி மற்றும் குழந்தைகள் நல கண் மருத்துவர் முரளிதர், குளுக்கோமா நோயாளிகள் சிறப்பாக சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக மார்ச் பத்து முதல் பதினைந்து வரை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் அனைத்து கிளைகளிலும் இலவச கண் பரிசோதனை வழங்கப்படும். அறுவை சிகிச்சை மேற்கொள்ள விரும்பும் நோயாளிகளுக்கு பத்து சதவீத கட்டண சலுகையும் வழங்கப்படும். மருத்துவமனை சார்பில் பல்வேறு ஊர்களில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டு வருகின்றன என தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், உலக குளுக்கோமா வாரம் என்பது குளுக்கோமா பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக உலக குளுக்கோமா சங்கத்தின் டபிள்யூ ஜி ஏ உலகளவிய முயற்சியாகும். தொடர்ச்சியாக உலகளாவிய நடவடிக்கையின் மூலம் நோயாளிகள், கண் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையை பாதுகாப்பதில் பங்களிக்க அழைக்கப்படுகிறார்கள். குளுக்கோமாவை கண்டறிவதற்காக வழக்கமாக கண் மற்றும் கண் நரம்பு சோதனைகள் மேற்கொள்ளுமாறு அனைவரையும் அறிவுறுத்துவதே இதனுடைய குறிக்கோள். நம் நாட்டில் குளுக்கோமா கண் அழுத்த நோய் கண்டறிய நடத்திய சோதனையில் மூன்று சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் இந்தியர்கள் இந்நோயினால் தாக்கப்படும் அபாயத்தில் உள்ளார்கள் என்பதை தெளிவுபடுத்தினார். இந்த ஆபத்தான எண்ணிக்கையில் தொண்ணூறு சதவீதம் பேர் குளுக்கோமா நோயின் பாதிப்பை கண்டறியாமல் இருக்கிறார்கள். உலகளாவில் அறுபத்தி நான்கு புள்ளி மில்லியன் மக்கள் குளுக்கோமா பாதிப்புள்ளது. இதில் இரண்டு புள்ளி ஒன்று மில்லியன் மக்கள் குளுக்கோமாவால் கண் பார்வையை இழந்துள்ளார்கள் என நம்புகிறது. அதில் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட சுமார் பதினொன்று புள்ளி ஒன்பது மில்லியன் இந்தியர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு பன்னிரண்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் கண் பார்வையை மேலும் இழக்க வாய்ப்புள்ளது. இந்த நோயின் பாதிப்பு பற்றி பல்வேறு தரப்பட்ட மக்களிடம் நடத்திய ஆய்வுகளின்படி சுமார் இரண்டு சதவீதம் முதல் பதிமூன்று சதவீதம் வரை பாதிப்பு ஏற்படும் என்பதை வேலூர் கண் ஆய்வு, சென்னை குளுக்கோமா ஆய்வு, அரவிந்த் கண் ஆய்வு, ஆந்திர மாநில கண் நோய் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கண் பார்வை இழப்பை தடுக்கக்கூடிய பல காரணங்களில் குளுக்கோமா மூன்றாவது இடத்தில் இருப்பதால் இதனை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவது அவசியமாகிறது. குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு மார்ச் பத்து முதல் பதினைந்து வரை எங்களது அனைத்து கிளைகளிலும் குளுக்கோமா நோயாளிகளுக்கு இலவச கண் பரிசோதனை வழங்கப்படும். மேலும் அறுவை சிகிச்சை செய்து கொள்வோருக்கு கட்டணத்தில் பத்து சதவீதம் சலுகைகளும் வழங்கப்படும். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை அனைத்து ஊர்களிலும் இலவச கண் பரிசோதனை முகாம்கள் நடைபெறுகின்றன.
மேலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்ற மார்ச் பனிரெண்டாம் தேதி coimbatore தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை முன்னிலையில் மனித சங்கிலி விழிப்புணர்வும் நடத்த உள்ளோம். தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி அவர்கள் கூறுகையில், நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு குளுக்கோமா பரிசோதனை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வதால் குளுக்கோமா நோய்கள் இருந்தால் முன்கூட்டியே அதனை கண்டறிந்து அதற்கான சிறந்த சிகிச்சைகளும் மருந்துகளும் தரப்படும். எனவே மக்கள் அனைவரும் வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியமானது. குளுக்கோமா என்பது படிப்படியாக எந்த ஒரு அறிகுறியும் இன்றி கண் அழுத்தம் அதிகரிப்பதனால் கண் பார்வை இழப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமின்றி நோயின் அறிகுறியை உணர முடியாத பட்சத்தில் இந்நோயினை கண்டறியாமல் விட்டுவிடும் போது இந்நோயின் தன்மை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே நாற்பது வயதிற்கு மேல் சர்க்கரை நோய், உயர்கிட்ட பார்வை, காயம், வீக்கம், ஸ்டெராய்டு உபயோகித்தல் மற்றும் பிறவி கண் கோளாறு உள்ளவர்கள் குளுக்கோமா வர அதிக வாய்ப்புள்ளது என டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி மருத்துவ இயக்குனர் மற்றும் குளுக்கோமா பிரிவு ஆலோசகர் மற்றும் doctor R Muralidhar the eye foundation Kovai glaucoma மற்றும் குழந்தைகள் கண் மருத்துவ பிரிவைச் சேர்ந்த மருத்துவர்கள் உறுதி செய்கின்றனர். வழக்கமாக எங்களிடம் பரிசோதனைக்கு வரும் அனைத்து நோயாளிகளுக்கும் குளுக்கோமா சம்பந்தப்பட்ட பார்வைத்திறன் பரிசோதனைகளான கண் நீர் அழுத்தம் மற்றும் கண்ணில் அடைப்பு உள்ளதா என்பதை கோனியோஸ்கோபி மூலம் அறிந்து, மெரிஃபெட்ரி மூலம் விஷுவல் ஃபீல்ட்ஸ் குறைபாடு மற்றும் ஓசிடி மூலம் ரெட்டினா நரம்பின் தன்மை அறிந்தும் சொட்டு மருந்து சிகிச்சை, அறுவை சிகிச்சை மூலம் குளுக்கோமால் ஏற்படும் பார்வை இழப்பை தடுத்து வருகின்றோம். கடந்த காலத்தில் குளுக்கோமா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களில் வெறும் ஐம்பது சதவீதம் நோயாளிகள் மட்டுமே இந்த நோய்க்கான கண் பரிசோதனையை மேற்கொண்டுள்ளனர். அதிக அளவு பாதிக்கப்படும் வாய்ப்புகளுக்குள்ள நோயாளிகள் குளுக்கோமா நோயிற்குரிய வழக்கமான பரிசோதனைகள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என நிபந்தனை அதிகரித்துள்ளது. குளுக்கோமா நோயிற்குரிய வழக்கமான பரிசோதனைகளை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனை அதிகரித்துள்ளது என்றும், கண் பார்வையை எந்த அறிகுறியும் இன்றி திருடும் நோய் என்றும் கூறுகிறார் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி.